இந்த ஈத்தரையெல்லாம் டிபார்ட்மெண்ட்ல வச்சுட்டு நீங்க இப்ப என்னத்தை சாதிக்க போறீங்க? என்னடா போர் போலீஸ்கார பொசுக்குன்னு நீ மாட்டுக்கு இப்படி அசிங்கப்படுத்திட்ட, கொஞ்சம் கூட யோசிக்காம அப்படின்னு நீங்க நினைக்கலாம். சார், இது பார்க்கறதுக்கு தான் போலீஸு, உள்ளுக்குள்ள ஒரிஜினலா இது ஒரு பச்சை பொறுக்கி, எச்ச பொறுக்கி, பொம்பளை பொறுக்கி, இந்த மாதிரி பல பொறுக்கிகளை உள்ளடக்கி வச்சிருக்கு. அதாவது உடுப்பு போட்டவன் எல்லாம் வந்து உத்தமே அப்படின்னு ஆயிட முடியுமா? கதச்சட்டை போட்டவன் எல்லாம் காந்தியா? இல்ல எலும்பு சம்பள கலர்ல இருக்கிறவன் எல்லாம் எம்ஜிஆரா என்ன? இவனுக்கு இந்த மரியாதையே ரொம்ப அதிகம் சார். இவன் சிறப்பு எஸ்ஐயா, இவ்வளவுதான் இவங்களுக்கு இதுதான் மரியாதை. எவன் இந்த காரியத்தை பண்ணாலும் இவ்வளவுதான் மரியாதை. ஆக்சுவலி இந்த மரியாதை கொடுக்கறதுக்கு எனக்கு மனசு இல்லை. இவனை நாயின்னு திட்டலாம் அப்படின்னு பார்த்தா நாயெல்லாம் கோச்சுக்கும், அதெல்லாம் நம்மளை வந்து காரி துப்பும். சரி பண்ணின்னு சொல்லலான்னு பார்த்தா அது கடுப்பாயிடும். ஏன்டா கருவாயா, உனக்கு கம்பேர் பண்றதுக்கு வேற ஆளே கிடைக்கலையா, என்னைய போய் இவன் கூட கம்பேர் பண்ணி என்னைய ஏன்டா கேவலப்படுத்துறன்னு அதெல்லாம் வந்து சண்டைக்கு வந்துடும். நாம என்ன இதை என்ன சொல்லி திட்டுறதுனே தெரியல சார். இப்ப ஒரு பொறுக்கி, ஒரு ஒரு குடிகாரன், ஒரு போதை கையை, இந்த செயலுக்கு அடிக்கடி போயிட்டு வர சூடு சொரணை வெக்கமான எதுவுமே இல்லாதவன், அதை அவுத்து போட்டு ஜாலியா திரிவான் ரோட்ல, நடு ரோட்ல. நம்ம அது அந்த மாதிரி ஒரு ஆளுக இந்த மாதிரி வேலையை பார்க்குறப்ப கூட நமக்கு என்னெல்லாம் தோணும், எப்படியெல்லாம் வாயில வார்த்தைகள் வரும், எவ்வளவு தூரம் புதுசு புதுசா கண்டுபிடிச்சு கண்டுபிடிச்சு திட்டுவோம். அப் அப்படிலாம் திட்டுறப்ப சா இவ்வளவு கேவலமா நம்ம திட்டுறோமே அப்படின்னு சொல்லி நமக்கும் உறுத்தாது, அது நெருடலும் இருக்காது கொஞ்சம் கூட. திட்ட திட்ட இன்னும் கொஞ்சம் வேகம், அந்த சந்தோஷம் உத்வேகம் ரொம்ப அதிகமாகும் அவங்களுக்கே. அப்படின்னா ஒரு பொறுப்பான பதவியில இருக்கிற ஒருத்தன், ம் பொறுப்பான நல்லா தெரிஞ்சுங்க, இதையெல்லாம் தடுக்கிற, தட்டி கேட்கிற, தண்டிக்கிற இடத்துல இருக்கிற ஒருத்தன் இந்த வேலையை பார்த்தா என்ன ஆகும்? அப்படி என்னடா வேலை பார்த்தான் தானே கேட்குறீங்க. ஒன்றும் இல்லை. ஐயா ஸ்டாலின் வந்து பரமக்குடிக்கு வந்திருக்கிறார். அது பரமக்குடியில தியாகி இமானுவேல் சேகர் அவரோட மணிமண்டபத்தை திறக்கிறதுக்காக வந்திருக்கிறார். அப்படி பொதுவாக வந்து இந்த மாதிரி வந்து கொஞ்சம் இன்டீரியரா உள்ள போறப்ப, அதாவது சென்னையை தாண்டி ரெஸ்ட் ஆஃப் தமிழ்நாடு போறப்ப பல இடங்கள்ல இருந்து பந்தோபஸ்துக்கு ஆளுகளை கூட்டிட்டு வருவாங்க அந்த இடத்துல வந்து இருக்கிறதுக்காக. இப்ப பரமக்குடியில இருந்தாலும் திருநெல்வேலியில இருந்தெல்லாம் ஆள் வந்திருக்கு. திருநெல்வேலி, தஞ்சாவூர், விருதுநகர், சிவகங்கை, எல்லா இடத்துல இருந்து போலீஸை கூட்டிட்டு வந்து அந்த இடத்துல வந்து பாதுகாப்புக்காக போட்டிருக்காங்க. அப்படி பாதுகாப்புக்கு போட்ட இடத்துல லேடி கா லேடி போலீஸஸ் எல்லாமே, ஜென்ஸு லேடிஸ் எல்லாமே கலந்து தானே இருப்பாங்க. அவங்க இருக்கிற இடத்துல அந்த பரமக்குடியில ஒரு டியூட்டி சப் இன்ஸ்பெக்டர், சிறப்பு சப் இன்ஸ்பெக்டர், இந்த நாய் தான், பேரு முத்துப்பாண்டின்னு பேர். ம் அவங்க கண்ட்ரோல்லையும் ஒரு சில இடங்கள் இருந்திருக்கு. அதாவது இந்த செக் போஸ்ட்ல வந்து இருந்திருக்காங்க, சோதனை சாவடி. அதுல என்ன பண்ணியிருக்காங்க, அங்கே பொதுவாகவே இந்த மாதிரி பந்தோபஸ்துக்கு போறவங்க பயப்படுற ஒரே ஒரு விஷயம், திடீர்னு ஏதாச்சும் ஒரு நேச்சர் கால் வந்துருச்சு, அதாவது ஒரு பாத்ரூம் போகணும், வயிறு சரியில்லை, இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வந்தால் என்ன பண்றது? உண்மையில பந்தோபஸ்துல நிற்கிறவங்களுக்கு மட்டும்தான் அதோட அவஸ்தை என்ன அப்படின்றது தெரியும். நம்மளால அஞ்சு நிமிஷம் அடக்க முடியாது. அவங்க எல்லாம் வந்து அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் அவ்வளோ கஷ்டப்பட்டு தான் நிற்பாங்க பந்தோபஸ்து. நான் சொல்றது அந்த பந்தோபஸ்துல சில எஸ்ஐ இருப்பாங்க, இன்ஸ்பெக்டர் இருப்பாங்க, ஹெட் கான்ஸ்டபிள் இருப்பாங்க, ஏட்டு இருப்பாங்க. பட் அவங்களுக்குலாம் வந்து ஒரு லிபரல் இருக்கும். அதாவது அவங்க கொஞ்சம் அந்த பக்கம் இந்த பக்கம் போயிட்டு வந்துக்கலாம் ஏதோ ஒரு வகையில். ஆனால் இந்த கீழே கடைமட்ட ந நிலையில இருக்கிறாங்கல்ல, இந்த கான்ஸ்டபிள்ஸ் இருக்காங்கல்ல, பிசி, அவங்களுக்குலாம் ரொம்ப கஷ்டம். பர்மிஷன் கேட்கறது கூட யோசிச்சு யோசிச்சு சமயத்தில் அதையெல்லாம் வந்து திட்டி எல்லாம் அனுப்பிச்சிருப்பாங்க. அதெல்லாம் நடக்க போறதுக்கு இடமும் கூட இருக்காது. இந்த சோ இந்த செக் போஸ்ட்ல வந்து ஒரு பாத்ரூம் இருந்திருக்கு. அந்த பாத்ரூம்ல லேடி கான்ஸ்டபிளுக்கு ஒரு அந்த அந்த லேடிஸ்க்கு வந்து தனியாக ஒரு பாத்ரூம்னு வச்சுக்கோங்களேன். அதுல தஞ்சாவூர்லேருந்து வந்திருக்கிற ஒரு கான்ஸ்டபிள்னு நினைக்கிறேன். அவங்க ரெஸ்ட் ரூம் போறதுக்காக போறப்ப அந்த இடத்துல ஏதோ ஒன்று இருந்திருக்கு. என்னடா இது அன்யூஸ்வலா இருக்கிற, அது உள்ளுக்குள்ள ஒரு இன்ஸ்டிங்க்ட் இருக்கு இல்லையா, சாதாரணமா நமக்கே வரும், ஒரு போலீஸுக்கு வரும்ல. போய் பார்த்தா அவனுக்குள்ள ஒரு ஃபோனு, அந்த ஃபோனு வீடியோ ரெக்கார்ட் ஆகி வந்துட்டு போனது அத்தனை பாத்ரூம்ல சார். நல்லா கேட்டேன், ட்ரெஸ் சேஞ்ச் பண்ற ரூம்ல, பாத்ரூம்ல அதை வச்சுட்டு போயிருக்காங்க. அதை பார்த்துட்டு அந்த ஃபோனை எடுத்துட்டு கம்ப்ளைண்ட்டை கொடுத்தா, அந்த ஃபோனை வந்து அங்கே இருக்கிற இந்த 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 முத்துப்பாண்டி இருக்கார் இல்லையா, முத்துப்பாண்டி, மதுரை முத்துப்பாண்டி, அவரு அந்த ஃபோனை வந்து யூஸ் பண்ணிருக்காரு. அவர் தான் இந்த வேலையை பார்த்துருக்காரு. ஒரு போலீஸ்காரர் சார், கூட வேலை பார்க்குற ஒரு பெண் போலீஸ்களை. எனக்கு என்ன பயமா இருக்குன்னா, இத்தனை நாளா இந்த மனுஷன் ஆள் பார்க்கறதுக்கு சர்வீஸ்ல கொஞ்ச நாள் இருந்திருப்பாப்புல, எப்படியும் குறைஞ்ச ஒரு பதினஞ்சு இருபது வருஷம் நாள் இருந்திருப்பாப்புல. இந்த இருபது வருஷத்துல எவ்வளவு பேரை இந்த மாதிரி டார்ச்சர் பண்ணியிருப்பார். ஒரு போலீஸையே இந்த அளவுக்கு வந்து துணிச்சலா, நல்லா கேட்ட என்ன நினப்பா இருந்திருக்கும், யாரும் சொல்ல மாட்டாங்க. எல்லாம் கான்ஸ்டபிள் தானே, கீழே இருக்கிறவங்க தானே, வாயை மூடிட்டு பேசாம போயிடுவாங்க, நம்ம கிட்ட வந்தா கேட்க போறாங்க, இல்லை மேலே போய் கம்ப்ளைண்ட் பண்ண போறாங்களா, அப்படி கம்ப்ளைண்ட் பண்ணாலும் நம்ம மேல ஏதாச்சும் ஆக்ஷன் எடுக்க போறாங்களா, அதிகபட்சம் போனா கூப்பிட்டு ஒரு அஞ்சாறு தடவை என்கொயரி வைப்பாங்க, அத்தோட அவ்வளவுதானே, அதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, பெருசா எதுவும் நம்மளை பாதிக்காது. இன்னும் சொல்ல போனா இந்த நியூஸை எவ்வளவு பெருசா டிஸ்கஸ் பண்ண வேண்டிய ஒரு நியூஸ், எவ்வளவு தூரம் போட்டு கிழிக்க வேண்டிய ஒரு விஷயம். இப்ப திருவண்ணாமலையில ஒரு ரோந்துக்கு வந்த ஒரு சாதாரணமான போலீஸு அங்க இருந்த லேடியை கூட்டிட்டு போயிட்டு கெடுத்துட்டாங்க. எவ்வளவு பேசணும் ரோந்துல, பேட்ரோல்ல பாதுகாக்க சாதாரண பப்ளிக்கு அந்த பிரச்சனை.
இது ராமேஸ்வரத்தில் குளிக்கிற இடத்துல ஒருத்தன் வீடியோ கேமரா செட் பண்ணி அந்த ட்ரெஸ்ஸு மாற்றுற இடத்துல அந்த வேலையை பார்த்ததுக்காக அவனை என்னெல்லாம் செஞ்சு போலீஸ் கூட்டி போட்டு என்ன பிரி பிரிச்சிருக்கு. இவங்கள எதுவுமே பண்ணக்கூடாதா சார்? இல்லை, போலீஸையே இந்த பாடுபடுத்துறாங்கன்னா இத்தனை வருஷமா சர்வீஸ்ல இருந்தப்ப அவங்ககிட்ட வந்துட்டு போயிருப்பாங்கல்ல, கம்ப்ளைண்ட்டுக்காக, கேஸுக்காக, ஒரு பாதுகாப்புக்காக, ஏதோ ஒரு காரணத்துக்காக அவங்கள்ட்ட அவங்களையெல்லாம் என்ன பாடுபடுத்தியிருப்பாங்க யோசிச்சு பாருங்களேன். இதுதான் இவங்க இவங்களெல்லாம் நீங்க டிபார்ட்மெண்ட்ல இன்னமும் வச்சிருந்து என்ன பண்ண போறீங்க? எனக்கு அதுதான் புரியல. உடனே உருவ வேண்டாமா சார்? அதிகபட்சம் போனால் சஸ்பெண்ட், அதிகபட்சம் போனால் சஸ்பெண்ட். எப்போ டிஸ்மிஸ் ஆகும்? எப்போ அவன் தோலை உரிப்பிய? எப்போ அவங்ககிட்ட இருந்து எல்லாத்தையும் பறிப்பிய? இவனெல்லாம் உள்ளுக்குள்ள வச்சிருந்து வேற ஏதாவது இவனெல்லாம் திருந்துவான்னு நினைக்கிறீங்க? இந்த மாதிரி ஆட்கள்லாம் திருந்துவாங்கன்னு நினைக்கிறீங்களா? இல்லை திருத்துறதுக்கு நீங்க ஏதாச்சும் வந்து ட்ரை பண்றீங்களா? தாயுள்ளம் கொண்டு ஏதாச்சும் இல்லை சார் தெரியல, அந்த மாதிரி ஏதாச்சும் பண்ண ட்ரை பண்றீங்களா என்ன? அந்த மாதிரிலாம் பண்றீங்க அப்படின்னா ஒட்டுமொத்தமாக எதுக்கு போலீஸ் ஸ்டேஷனு, எதுக்கு போலீஸு? எல்லாத்தையும் அன்பா அன்னை தெரசா இல்லைன்னு வச்சிருவோம், எல்லாரையும் அன்பால திருத்துவோம். எவ்வளோ பெரிய தப்பு பண்ணாலும் அவனை கூப்பிட்டு வச்சு அவன் மனநிலையை அறிஞ்சு அதுக்கு ஏத்தாப்புல அவனுக்கு ஏதாச்சும் மறுவாழ்வை கொடுப்போம். பண்ணலாமா? போ அதாவது சாதாரணமாக அதான் இவங்க இந்த போலீஸு, பொறுக்கி, ரவுடி இவங்களுக்கெல்லாம் நான் அவங்களுக்கெல்லாம் இந்த சட்டம்லாம் வந்து ஒரு மயிரா கூட இருக்காது. எங்களை மாதிரி ஒன்றும் இல்லாத ஆட்கள், பயந்தவங்க, பணம் இல்லாதவங்க, உதவிக்கு ஆள் இல்லாதவங்க, கேட்க நாதி இல்லாதவங்க, இவங்களுக்கெல்லாம் தான் உங்கள் சட்டம். அவங்க மேலே தான் கடுமையான நடவடிக்கை. இப்போ கூட பொங்கலுக்கு போலீஸ் சில பேர் டான்ஸ் ஆனாங்கன்னு சொல்லி அவங்கள ஆயுதப்படைக்கும் காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றிட்டாங்க. டான்ஸ் அதாவது அவங்களுக்குள்ள சந்தோஷமா இருந்தது, ஒரு செலிப்ரேஷன், ஒரு கொண்டாடினது. இந்த மாதிரி பாத்ரூம்குள்ள கேமராவை ஒளிச்சு வச்சவனுக்கெல்லாம் என்ன தண்டனை கொடுப்பிய? கொடுப்பியலா? பார்ப்போம், போக போக பார்ப்போம். நன்றி.